ஸ்ருதி அம்மா கால் பண்ணி விஜயா கிட்ட பொங்கல் சீர் வைக்கணும், நாளைக்கு வீட்டுக்கு வரலாமான்றாங்க. விஜயா உடனே பயங்கர சந்தோஷமா வாங்க சம்மதி, வாங்க வாங்க, ஸ்ருதி அப்பாவையும் கூட்டிட்டு வாங்கன்றாங்க. வாசுதேவன் சுதா கிட்ட ஏண்டி என்ன இதெல்லாம் செய்யணுமான்றாரு. அதுக்கு ஸ்ருதி அம்மா நம்ம பொண்ணு அங்க இருக்கால, முறைப்படி எல்லாம் செய்யணுன்றாங்க. அதுக்கு வாசுதேவன் அது சரி, நமக்கு பொங்கல் இல்லையே, ஓணம் தானே, அதுக்கு செஞ்சால் போதாதா, அதுவும் அந்த அண்ணாமலை அவன் பொண்டாட்டிக்கெலாம் ட்ரெஸ் வாங்கி வச்சிருக்கேன்றாரு. அதுக்கு சுதா எல்லாம் காரணமாக தான், 50 பவுன் நகை கொடுத்தேன்ல, அப்போ அந்த விஜயா வாயை பிறந்துக்கிட்டு நின்னா, இதுலேயே தெரியலையா அந்த குடும்பத்துக்கு பணம் தான் முக்கியம்னு சொல்ல, அதுக்கு வாசுதேவன் அதெல்லாம் எனக்கு எப்போவோ தெரியும், அதுக்கு தான் அந்த அண்ணாமலை அவன் பையனை நம்ம பொண்ணு கூட பழக வச்சது, இதோ இப்போ எல்லாமே அவன் நினைச்ச மாதிரியே நடந்துடுச்சுன்னு சொல்ல, அதுக்கு சுதா எல்லாம் கொஞ்ச நாளுக்கு தான், ஸ்ருதியையும் ரவியையும் மொத்தமாக நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும், அதுக்கு தான் இதெல்லாம் செய்யறேன், டைம் வரும்போது உங்களுக்கே புரியுன்றாங்க. மறுநாள் சுதா 11 சீர்வரிசை தட்டு ஜெண்டை மேல தளம்னு கெத்தா வர்றாங்க. இதை பார்த்து விஜயா வாயை பொளந்துக்கிட்டு நிக்க, இதை பார்த்து சுதா விஜயா கிட்ட 11 தட்டு சீர் இருக்கு, 25 தட்டு கொண்டு வரணும்னு நினைச்சேன், ஆனா அந்த அளவுக்குலாம் வைக்க இங்க இடம் பத்தாதுல்லன்னு சொல்ல, மொத்த உடனே சல்லுன்னு ஏறி போய் இப்போ என்ன நீங்க கொண்டு வர தட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வீடு கட்டி வைக்கணுமான்றாரு. அப்புறம் சுதா ஸ்ருதிக்கு வைர நெக்லஸ் மாட்டி விட விஜயா அதை பார்த்துட்டு திக்கு முக்காடி போறாங்க. ரோகிணி கிட்ட ஸ்ருதி ரொம்ப அழகா இருக்காளான்றாங்க. அப்புறம் சுதா விஜயாக்கும் அண்ணாமலைக்கும் பட்டு புடவை பட்டு வேட்டி சட்டைன்னு கொடுக்குறாங்க. விஜயா ரொம்பவே பூரி போட சீர்வரிசை தட்டை வாங்கிக்கிறாங்க. சுதா நாங்கள் பொங்கலை விட ஓணம் தான் நல்லா கொண்டாடுவோம், அன்னைக்கு 100 வருஷ சீரோட வந்து நிற்பேன்னு சொல்ல விஜயா இப்பவே வாயை பொழந்துக்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை இப்போவோ ஸ்ருதியோட அப்பா வரலையேன்றாரு. அதுக்கு சுதா அவருக்கு கொஞ்சம் வேலை இருந்ததுன்னு சொல்ல, அண்ணாமலை ஒரு தடவை வரலைன்னா வேலைன்னு சொல்லலாம், ஆனால் எல்லா தடவையும் வரலைன்னா அது எங்களுக்கு மரியாதை கொடுக்கலன்னு அர்த்தம்ன்றாரு. மீனா அம்மா ஒரு தட்டில் சீர் எடுத்துட்டு வராங்க. இதை பார்த்து ஸ்ருதி அம்மா சரி சம்பந்தி கிளம்புறேன்னு போயிடுறாங்க. உடனே விஜயா மீனாவோட அம்மா கிட்ட வரும்போது சொல்லிட்டு வர வேண்டியதானே, எதுக்கு இப்போ வந்தீங்கன்னு மீனா அம்மாட்ட சண்டை போடுறாங்க. இதை பார்த்து முத்து மாமியாருக்காக சப்போர்ட் பண்றாரு.